கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்களை இந்த புதிய மாதத்திலே காணும்படியாய், இந்த செய்தியின் மூலமாய் தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாய் நல்ல கிருபை கொடுத்த கர்த்தருக்கு கோடாகோடி சோத்திரம். பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையினால இந்த 2024ஆம் ஆண்டில் 5 மாதங்களை நாம் கடந்து வர ஆண்டவர் அனுக்கிரகம் செய்தார். இந்த 6வது மாதத்தில் நம்முடைய வாழ்க்கையில் அநேக எதிர்பார்ப்புகள் உண்டு, அநேக தேவைகள் உண்டு, அநேக ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் அநேக போராட்டங்கள் உண்டு, பலவீனங்கள் உண்டு. இந்த வருஷத்தில் ஆரம்பத்தில் நாம் எதிர்பார்த்த அநேக காரியங்கள் இன்னும் கைகூடி வராமல் அதிலே தாமதங்கள் கூட ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் இந்த மாதத்திலும் நம்மோடு இருக்கிற ஆண்டவர், உலகத்தில் இருக்கிறவனிலும் நம்மில் இருக்கிற கர்த்தர் பெரியவர். அல்லேலூயா. ஆகவே உலகத்தை குறித்து, உலகத்தில் உள்ளவைகளை குறித்து நாம் பயப்படாமல் கலங்காமல், கர்த்தர் எனக்கு மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், மனுஷன் எனக்கு என்னத்தை செய்வான் என்று நம்ம கர்த்தரை சார்ந்து வாழ கற்றுக்கொள்வோம். கர்த்தராய் இயேசு கிறிஸ்து அவர் சொல்லி இருக்கிற வார்த்தையின்படி மலைகள் விலகலாம், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகலாம், ஆனால் என் கிருபை உன்னை விட்டு விலகாது, என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெயராது. ஒரு மனதுருக்கத்தோடு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். சரி, இந்த மாதத்தில் கர்த்தர் நம்ம கொடுக்கிற ஒரு வார்த்தை என்ன? சங்கீத புஸ்தகம் 37ஆம் சங்கீதம் அங்கு 4ஆம் வசனம் இப்படி சொல்லு, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். இப்போ நம்முடைய இருதயத்தில் நிறைய வேண்டுதல்கள் இருக்கிறது, நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. பிள்ளைகளை குறித்து, கணவனை குறித்து, மனைவியை குறித்து, இன்னும் சொல்லக்கூடுமானால் குடும்பத்தின் தேவைகள், பொருளாதார தேவைகள், சரீரத்தில் காணப்படுகிற நோய்கள், பலவீனங்கள், இன்னும் சத்துருடைய போராட்டம், பிசாசுடைய போராட்டம், யாரோ எனக்கு ஏதோ செஞ்சிட்டாங்க, மாந்திரிக வல்லமை, இரவுல தூக்கம் கிடையாது, ஒரு மரண பயம், தேவையில்லாத கலக்கம், இப்படியெல்லாம் பலவிதமான போராட்டத்தில் பலவிதமான தேவைகளோடு கூட இன்றைக்கு ஒவ்வொரு மனிதனும் போராடி கொண்டிருக்கிறார்கள். நம்ம வாழ்க்கையில் இந்த போராட்டம் இருக்கலாம், நம்முடைய குடும்பத்தில் இருக்கலாம், பிள்ளை வாழ்க்கையில் இருக்கலாம், சபையில் இருக்கலாம். கர்த்தர் இந்த மாதத்தில் சொல்கிறாரு, இருதயத்தின் வேண்டுதல்களை நான் தருவேன், அருள் செய்வேன்னா கொடுப்பேங்கிறார். நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் ஒருவேளை சில காலங்களில் நம்ம கேட்டிருப்போம், ஆண்டவரே இதெல்லாம் எனக்கு வேணும், இதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும், இப்படியெல்லாம் ஊழியத்தின் பாதையில் என் தேவை சந்திக்கப்படணும், ஊழியத்தை நான் பயன்படுத்தப்படணும், ஆத்துமா ரட்சிக்கப்படணும், சபை வளரணும், தேசத்தில் சேமம் கிடைக்கணும், இப்படியெல்லாம் பல தேவைகளை சில வருஷத்துக்கு முன்னால் கேட்டிருப்போம். ஆரம்ப காலத்தில் கேட்டிருப்போம். ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட காலங்களில் நம்முடைய விண்ணப்பங்கள், நம்முடைய வேண்டுதல்கள், நம்முடைய எதிர்பார்ப்புகள் நிறையா இருந்திருக்கும். ஆனால் நாலாவட்டத்தில் காலப்போக்கில் அதெல்லாம் நம்ம மறந்துடுவோம், கேட்டு கேட்டு பார்த்து விட்டுருவோம். ஆனால் நாம் கேட்டதை ஒருத்தர் மறக்கவே மாட்டார் பாருங்களேன். ஜெபத்தில் நாம் கேட்கிற காரியத்தை, நான் விரும்புகிற காரியத்தை, வேண்டுகிற காரியத்தை என்றைக்கு நம்ம விண்ணப்பமாக தேவனுக்கு தெரியப்படுத்துகிறோமோ அன்றைக்கு அவருடைய அந்த அக்கௌண்டில், அவருடைய ஞாபக புஸ்தகத்தில் கர்த்தர் குறித்து வச்சிருப்பார். ஏன் குறித்து வைக்கிறாரு? அவருக்கு தெரியும். ஏற்ற காலத்தில் தந்து, அதனதன் காலத்தில் தந்து, ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படிக்கு ஆண்டவர் அதை தம்முடைய கணக்கில் வைத்திருப்பார். அல்லேலூயா. எவ்வளோ பெரிய அற்புதமான ஆண்டவர் பாருங்களேன். நம்ம அவசரப்படுற மாதிரி அவர் அவசரப்பட மாட்டார். நம்ம நிதானத்தை இழக்கிறது போல அவர் நிதானத்தை இழக்க மாட்டார். நம்முடைய ஆண்டவர் அவர் ஞானமுள்ள தேவன், அவர் அறிவுள்ள தேவன், அவர் புத்தியுள்ள ஆண்டவர். அவர் எல்லாத்தையும் 100%, 100% அவர் நேர்த்தியாக சரியாக செய்கிறவர். அன்பானவர்களே, அப்படின்னா இன்னைக்கு நம்முடைய வேண்டுதல்கள் ஏன் நிறைவேறலை கேட்கணும் இல்லையா? என் ஜெபம் ஏன் கேட்கப்படலை? ஏன் என்னுடைய வேண்டுதலை கர்த்தர் இன்னும் அங்கீகரிக்கலை, அதை ஏற்றுக்கொள்ளவில்லை? நமக்கு தெரியும், அன்னாள் ஒரு அம்மா போனாங்க, ஆலயத்துக்கு போய் விண்ணப்பம் பண்ணினாங்க. பல வருஷமாக அந்த அம்மாவுக்கு நிந்தை இருந்தது, அவமானம் இருந்தது. அவருடைய சக்களத்தை வார்த்தையினாலே வருத்தப்படுத்தினார்கள். பண்டிகை காலம் அந்த அம்மாவுக்கு துக்கத்தின் காலம், அழுகையின் காலம். ஆனால் ஒரு நாள் அந்த அம்மா ஆலயத்துக்குள்ளே போய் கர்த்தரிடத்தில் தன் இருதயத்தை ஊற்றினார்கள். 1 சாமுவேல் 1 அதிகாரத்தில் நம்ம 10ஆம் வசனத்தில் பார்க்குறோம். இருதயத்தை ஊற்றி அன்னாள் அழுதார்கள், விண்ணப்பம் பண்ணினார்கள். அங்கிருந்த ஏலிங்கிற ஆசாரியனுக்கு அது தெரியலை. அவர் கேட்டார், எவ்வளோ நேரம் வெறித்திருப்பாய்? இப்போ அந்த அம்மா சொன்னாங்க, நான் மனக்லேசம் உள்ள ஸ்திரீ, என் மனக்லேசம் உமக்கு தெரியாது, என் மனதில் அவ்வளவு கவலை இருக்குது, அவ்வளோ பாரம் இருக்குது, அவ்வளவு நிந்தை, அவ்வளவு அவமானம் இருக்குது, நான் அதை யார்கிட்ட போய் சொல்லுதுன்னு தெரியாமல் இருக்கிறேன். நான் ஒரு நாள் சரியான நபரிடத்துல தேவாலயத்துக்குள்ளே வந்து தேவ சமூகத்தில் அன்னாள் மனந்திறந்து பேசினார்கள். மனந்திறந்து தன்னுடைய தேவைகளை அவர்கள் அழுதார்கள், கேட்டார்கள். அப்புறம் சொல்லப்பட்டிருக்கு, அன்னாள் அந்த ஜெப நாளுக்கு பிற்பாடு அந்த அம்மா துக்கமாக இருக்கல. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுடைய உறவு, அவருடைய மன மகிழ்ச்சி கர்த்தரிடத்துக்கு வந்துருச்சு. இது வரைக்கும் புருஷனை நம்பியிருந்தவங்க, இது வரைக்கும் தன்னைத்தானே குறைவுபட்டு கொண்டிருந்தவங்க, தன்னுடைய சக்களத்தையே குறைவு சொல்லி கொண்டிருந்தவங்க, புருஷன் மேலே குறை சொல்லிட்டு இருந்தவங்க, இப்போ அந்த அம்மாவுக்கு ஒரு நம்பிக்கை வந்து விட்டது. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார், எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த நம்பிக்கை வந்த உடனே அன்னாளுடைய மகிழ்ச்சி கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொண்டார்கள். அப்போ அவங்க மகிழ்ச்சி கர்த்தர் பட்சமாக வந்துருச்சு. அவர் தான் கொள்ளுகிறவர், அவர் தான் உயிர்ப்பிக்கிறவர், அவர் தான் தரித்திரடையம் செய்கிறவர், அவர் தான் ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவர், அவர் தான் எல்லாத்தையும் அருளுகிற தேவன் என்று அன்னாள்னு சொல்லப்பட்ட அந்த அருமையான சகோதரிக்குள்ள கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கிற அந்த தேவ உறவு ஏற்பட்டு விட்டது. நல்லா கவனிங்க. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில் இந்த மாதத்தில் ஒரு அற்புதத்தை இயேசு கிறிஸ்து செய்ய போறாரு. அது செய்யாததுக்கு யார் காரணம் அப்படின்னா, கர்த்தர் நிறைவுள்ளவர். அவர் கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும். சீசர்களுக்கே சொல்றாரு யோவான் 16:24, இதுவரைக்கும் நீங்க என்னிடத்தில் ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவரே சொல்றாரு, கேளுப்பா, உன் வாழ்க்கையில் என்ன தேவை கேளு, நீ கேட்கறதெல்லாம் கொடுப்பதற்கு நான் ஆயத்தமாக இருக்கிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்தில் நம்முடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் தேவைன்னு சொல்லி நீங்கள் கலங்கிக்கிட்டு இருக்கீங்களோ, ஏங்கி கொண்டு இருக்கிறீர்களோ, எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்களோ, அதெல்லாம் தேவ சமூகத்தில் மனம் திறந்து சொல்லுங்க. உங்களுடைய குறைகளை ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, குற்றங்களை சொல்லுங்க. இந்த விஷயத்தில் நான் தவறுகிறேன் ஆண்டவரே, இந்த விஷயத்தில் என்னால் ஜெயிக்க முடியலை, இந்த பாவத்தை விட்டு விலக முடியலை, பரிசுத்தமாக வாழ முடியலை, இயேசு கிறிஸ்துவாகிய நீர் எனக்கு பலன் தாரும், எனக்கு சத்துவம் தாரும் என்று கேட்டு பாருங்கள். ஆண்டவர் சொல்ல, கேளுங்க, உங்க சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி கர்த்தர் தருவார், இயேசு கிறிஸ்து கொடுப்பாரு. ஏன்னா கேட்கிறதை கொடுக்கிற தெய்வம் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆனால் அதுக்கு முன்னால கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கணும். மனமகிழ்ச்சிங்கிற இந்த காரியத்துக்கு மனிதர்கள் உலகத்தை தேடுகிறார்கள், அல்லது உல்லாசத்தை தேடுகிறார்கள், உறவை தேடுகிறார்கள். சாலொமோன் அப்படிதான் தேடி போனார். அவர் பார்த்ததெல்லாம் அனுபவிக்கணும், குடிக்கணும், எல்லாத்துலேயும் சந்தோஷமா இருக்கணும். அப்படியெல்லாம் போய் பார்த்துட்டு பிரசங்கிங்கிற ஒரு பெரிய புத்தகத்தை எழுதினார். எல்லாம் மாயன்னார். சூரியனுக்கு கீழே மனிதன் படுகிற பிரயாசம் எல்லாம் மாயையானது. மகிழ்ச்சியா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்லி மனிதன் தேடுகிற தேடுதல், சம்பாதிக்கிற சம்பாத்தியம், அவனுடைய வெள்ளியும் பொன்னும் அவனுடைய சகல பிரயாசத்தினுடைய பலனும் அவனுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதில்லை. கடைசியில் அவர் கண்டுகொண்டார், கர்த்தரிடத்துல அவர் கொடுக்கிற அப்பத்தையும் தண்ணீரை புசிப்பதும் குடிப்பதும் கர்த்தருடைய அனுக்கிரகம். கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பது ஆண்டவருடைய அனுக்கிரகம். அந்த முடிவுக்கு அவர் கண்டுபிடிச்சார். இதான் கடைசியில் சாலமோன் கண்டுபிடிச்ச ஒரு மாபெரும் ரிசர்ச்சில் ஒரு பெரிய ரிசல்ட்டு. பிரியமான சகோதர சகோதரிகளே, பயப்படாதீங்க. இந்த மாதத்தில் நீங்கள் கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரே உங்களுடைய மன மகிழ்ச்சியாக இருக்கட்டும். அவருடைய வேதம் உங்களுக்கு மன மகிழ்ச்சியாக இருக்கட்டும். கர்த்தருடைய சமூகம் உங்களுக்கு மன மகிழ்ச்சியாக இருக்கட்டும். கர்த்தர் கொடுக்கிற அந்த பரிசுத்தமான ஐக்கியம் உங்களுக்கு மன மகிழ்ச்சியாக இருக்கட்டும். அந்த அனுபவத்துக்குள்ளே வந்தால் ஆண்டவர் சொல்கிறாரு, அவர் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த ஆறாவது மாதத்தை காண செய்த கர்த்தருடைய அன்புக்காக சோத்திரம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார். இந்த மாதத்தில் நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் எத்தனையோ தேவை உண்டு. சரீரத்திலே காணப்படுகிற வியாதிகள், போராட்டங்கள், பாவங்கள், சாபங்கள், பிள்ளைகள் வாழ்க்கையில் காணப்படுகிற சமாதான குறைவுகள், பலவீனங்கள், குடும்பத்தில் காணப்படுகிற சாத்தானுடைய போராட்டங்கள், பயத்தின் வல்லமைகள் எல்லாம் நீங்கி போகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். இந்த மாதத்திலே எதிர்பார்த்திருக்கிற எல்லா நன்மைகளை தாரும், மகிழ்ச்சியை உண்டாக்கும் ஆண்டவரே. கர்த்தருடைய கரத்திலிருந்து எங்களுக்கு மகிழ்ச்சி வரட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பரிசுத்தம் நிறைந்த நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.